தமிழக அரசு வட சென்னை மக்களை கொலை செய்ய திட்டமிட்டு இந்த பகுதியில் குறிப்பாக மாத்தூர் பகுதியில் குப்பை உலை திட்டத்தை கொண்டு வர திட்டமிட்டிருக்கின்றார்கள் மீண்டும் சொல்கின்றேன் தமிழக அரசு வட சென்னை மக்களை கொடூரமான முறையில் கொலை செய்ய திட்டமிட்டு வட சென்னை பகுதி மாத்தூரில் குப்பை எரி உலை திட்டத்தை கார்பேஜ் இன்செனரேட்டர் திட்டத்தை கொண்டுவர வர திட்டமிட்டிருக்கின்றார்கள் இந்த திட்டத்தை இங்கு வாழ்கின்ற மக்கள் மட்டுமல்ல அனைத்து மக்களும் இதை எதிர்க்க வேண்டும் இந்த திட்டம் வந்தால் இந்த பகுதி சுத்து சுற்று உள்ள கோடிக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படுவார்கள் இந்த திட்டம் தோல்வி அடைந்த திட்டம் இந்தியாவிலே மற்ற மாநிலங்களில் தோல்வி அடைந்த திட்டம் உலகளவில் அத்துணை நாடுகளிலும் தோல்வி அடைந்த திட்டம் இது ஃபெயிலியர் இது வேறு எந்த நாட்டிலோ இந்தியாவில் வேறு எந்த நகரத்திலோ இன்றைய நிலையில் கிடையாது ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் உங்கள் உயிரை பொருட்படுத்தாமல் உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பொருட்படுத்தாமல் இந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சி சென்னை மாநகராட்சி அதற்கு ஒரே ஒரு காரணம் ஊழல் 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 இந்த நிகழ்ச்சி இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி இங்கே மாத்தூர் பகுதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்னுடன் வரையை தந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு வடிவேல் ராவணன் அவர்கள் சமூக நீதி பேரவையின் தலைவர் வழக்கறிஞர் பாலு அவர்கள் வேலை வந்து என்ன பசுமை தாயகத்தின் செயலாளர் தம்பி அருள் அவர்கள் மாவட்ட செயலாளர் சிவா அவர்கள் தலைமை நிலை செயலாளர் பேராசிரியர் செல்வகுமார் அவர்கள் வைத்திய அவர்கள் உழவர் பேரியக்கத்தின் தலைவர் ஆலயமணி அவர்கள் சங்கர் அவர்கள் பத்மநாபன் அவர்கள் மாவட்ட தலைவர் சபாபதி அவர்கள் வழக்கறிஞர் சரவண ரூபன் பூபாலன் டெல்லி தமிழ் உமாபதி சண்முகம் அப்பு கவுண்டர் ராஜேஷ் செந்தாமரை லிங்கமூர்த்தி ஞானபிரகாசம் ராமமூர்த்தி பழனி நாராயணன் முனுசாமி திருமலை சின்னதுரை கிருஷ்ணன் சண்முகம் பிரபாகரன் பாஸ்கர் தீனன் ராஜேந்திரன் சந்திரசேகர் சகாதேவன் முருகன் குமார் ஹரிகேசவன் நீ மாரிமுத்து தாமோதரன் வினோத்குமார் மோகன் ஹரிகிருஷ்ணன் கார்த்திகேயன் மகேந்திரன் ராஜி அவர்கள் உள்ளிட்ட இங்கே சிறப்பு அழைப்பாளராக அம்பத்தூரிலிருந்து இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அம்பத்தூர் முன்னாள் நகரமன்ற தலைவர் பெருந்தலைவர் கே என் சேகர் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார் பசுமை தாயகத்தின் ராஜசேகர் அவர்கள் ராஜேஸ்வரன் அவர்கள் உள்ளிட்ட சூர்யா அவர்கள் உள்ளிட்ட இங்கு வருகை தந்திருக்கின்ற பெரியோர்கள் தாய்மார்கள் வியாபார பெருமக்கள் விவசாய பெருமக்கள் பொதுமக்கள் ஊடக நண்பர்கள் காவல்துறை நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள் நான் சொன்ன இந்த வார்த்தையை ஒன்றே போதும் தமிழக அரசு உங்களெல்லாம் கொலை செய்ய திட்டமிட்டுருக்கின்றார்கள் வேறு எதுவுமே நான் எனக்கு வேற எந்த வகையிலையும் எனக்கு தெரியல எனக்கு எப்படி கொலையை செய்கிறாங்கன்னா ஒரே நாளில் உங்களுக்கு விஷம் கொடுக்கறதில்ல ஸ்லோ பாய்சனிங் தினம் தினம் உங்களுக்கு விஷம் கொடுத்து ஆறு மாதத்துலேயோ ஒரு வருஷத்துலேயோ ரெண்டு வருஷத்துலேயோ ரெண்டு மூணு வருஷத்துலேயோ உங்களை கொலை செய்ய திட்டமிட்டுட்டாங்க தமிழக அரசு ஏன்னா இந்த குப்பை எரி உலை என்பது மிக மிக மோசமான ஒன்று இந்த திட்டம் அமெரிக்காவில் முப்பது ஆண்டு காலமாக தடை செய்யப்பட்டிருக்கிறது ஐரோப்பாவில் புதுசாக யாருக்கும் எந்த நாட்டிலையும் பர்மிஷனை கொடுக்கல இந்தியாவில் முதல் முதல் டெல்லியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஓக்லா இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்னு ஒன்று அங்கே இந்த பகுதியில் கொண்டு வந்தாங்க அவ்வளோ செலவு பண்ணி கொண்டு வந்தாங்க எண்பத்தி ஏழில் பிறகு அங்கே இருக்கின்ற மக்கள் எல்லாம் போராட்டம் செய்து ஏன்னா மக்களுக்கு எல்லாம் புற்றுநோய் மூச்சு திணறல் இருதய நோய் ஆண்மை குறைவு குழந்தைங்கள் எல்லாம் வேற விதமாக புறக்கிறதுலாம் நிறைய பிரச்சனை வந்தவுடனே அந்த மக்கள் எதிர்த்து பிறகு அந்த திட்டத்தை மூடிவிட்டார்கள் டெல்லியில் அதன் பிறகு லக்னோவில் தொடங்கினாங்க கான்பூரில் தொடங்கினாங்க பூனாவில் தொடங்கினாங்க தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துலேயே திட்டத்தை மூடிட்டாங்க ஆக இந்தியாவில் இது போன்ற திட்டம் வேற எங்கும் கிடையாது அப்படி தோல்வி அடைந்த மாசுபடுத்துகின்ற கொலை செய்கின்ற திட்டத்தை திமுக அரசு வேண்டும் இந்த பகுதிக்கு நாம் கொண்டு வந்தே தீர்வோம் என்று கங்கணம் கட்டி கொண்டிருப்பது காரணம் என்ன காசு பணம் துட்டு மணி மணி லஞ்சம் இந்த திட்டம் வந்தா காசு வரும் ஏயா உலக அளவில் இந்த குப்பை மேலாண்மை திடக்கழிவு மேலாண்மை இது எவ்வளோ நாட்டில் வெற்றிகரமா செஞ்சுட்டு வராங்க அதையெல்லாம் அந்த நல்ல திட்டங்கள்லாம் உங்களுக்கு கொண்டு வர துப்பு கிடையாது பூஜ்ய குப்பை எவ்வளோ திட்டங்கள் இருக்கு தொழில்நுட்பங்கள் எவ்வளோ இருக்கு அதெல்லாம் கொண்டு வரதுக்கு துப்பு கிடையாது இத்தனைக்கும் நாங்கள் பசுமை தாயகம் சார்பிலையும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலையும் பலமுறை உங்ககிட்ட கொடுத்துருக்குறோம் அதை செய்யறதுக்கு துப்பு கிடையாது ஆனா இந்த திட்டத்தை கொண்டு வந்து வேண்டாம் வேண்டாம் இங்க இருக்கிற மக்கள் வேண்டாம் வேண்டான்னு சொல்றேன் ஏன்னா சொல்றேன்னா இந்த திட்டம் இங்கே வந்தா இப்ப சாதாரணமா ஒரு அனல் மின் நிலையம் நிலக்கரி பயன்படுத்துகின்ற அனல் மின் நிலையம் கோல் பேஸ் பவர் பிளான்ட் இந்த பவர் பிளான்ட்டை விட இந்த திட்டம் வந்தால் இருபத்தி எட்டு மடங்கு அதிகமாக டயாக்சின் வெளி வரும் இந்த திட்டத்தின் கீழ் ஒரு கோல் பிளான் பவர் பிளான்ட் இருந்ததுன்னா அதை விட இருபத்தி எட்டு மடங்கு டயாக்சின் என்ன தெரியுமா அப்படி நச்சு விஷம் வாயு அந்த டயாக்சின் உங்களுக்குள்ள போச்சுன்னா முடிஞ்சு போச்சு அதுவும் பெண்களுக்கெல்லாம் போச்சுன்னா அவ்வளவுதான் குழந்தை வேற விதமா வேற விதமான சொல்றதுன்னா இதுலாம் நிறைய இருக்குது குறைபாடு உள்ள குழந்தைகள பிறக்கும் ஆண்மை குறைவு வரும் இருதய நோய் வரும் எல்லாத்துக்கு மேல கேன்சர் வரும் அப்படி கேன்சர் வருகின்ற திட்டத்தை கொண்டு வராங்கன்னா எவ்வளவு நயவஞ்சங்களாக இருப்பாங்க இவங்கெல்லாம் காசுக்கு இவங்க என்னவனா செய்வாங்க இருபத்தெட்டு மடங்கு அதிக டையாக்சன் ஆறு மடங்கு அதிக நைட்ரஸ் ஆக்சைடு பதினாறு மடங்கு அதிகமாக பாதரசம் மர்க்குறி மூணு மடங்கு அதிக சல்பர் டை ஆக்சைடு இரண்டரை மடங்கு அதிக கரிமள வாயு இவ்வளோ இந்த நச்சு காற்று வெளியில் வரதுன்னா இது மட்டுமில்லை அந்த துகள்கள் இருக்குல்ல அந்த எரிச்சது சாம்பல் துகள்கள் அதெல்லாம் ரெட்டேரி புழல் ஏரி கொரட்டூர் ஏரி இந்த மூணு எ சோழம் அந்த ஏரி இந்த ஏரியில் படிஞ்சிருச்சுன்னா அதை தான் நம்ம குடிக்க போறோம் அதை தான் நம்ம குடிக்கிறோம் ஏன்னா இங்க காற்றுல அப்படியே போய்டும் அங்கே அப்போ அந்த தண்ணியும் மாசு காற்று நம்ம சுவாசிக்கிற காத்தும் மாசு அப்போ இந்த திட்டம் வர்ணமா வேண்டாமா வர்ணமா வேண்டாமா அதை இல்லை அடுத்தது சொல்ற விதத்துல வேண்டியதுதான் வேற வழி ஏன்னா இது நம்ம வருங்கால சந்ததியினர்களை பாதுகாக்கின்ற திட்டம் இவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க இந்த மாத்தூர்ல திட்டம் கொண்டு வந்தா மாத்தூர் மட்டும்தான் ஒரு கொஞ்சம் பாதிப்புன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க மாத்தூர்ல கொண்டு வந்தா சுத்து வட்டாரம் கிட்டத்தட்ட ஐம்பது சதுர கிலோமீட்டர் அளவில் இந்த திட்டம் பாதிக்கப்படும் அதிகமா பாலு வாழ்கின்ற அண்ணா சேகர் வாழ்கின்ற அண்ணா நகர் அண்ணா நகர்ல யார் யார் தெரியுமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க பெரிய பெரிய தொழில் அதிபர்கள் பெரிய பெரிய அமைச்சர்கள் பெரிய பெரிய ஐஏஎஸ் அதிகாரிகள் ஐபிஎஸ் அதிகாரிகள் எல்லாமே பெரிய பெரிய ஆளுங்க அண்ணா திட்டம் வாழ்ந்துட்டு நேரடியாக பாதிப்பு அண்ணா நகரில் காலையில் வாக்கிங் தானே போவீங்க டவர் அந்த அண்ணா நகரில் டவர் கிளப்ல நேரடியாக உங்களுக்குள்ள போவோம் சொல்லுங்க வாக்கிங் வரங்க நோட்டீஸ் கொடுங்க அது மட்டும் இல்லை நம்ம முதலமைச்சர் தொகுதி இருக்குல்ல கொளத்தூர் தொகுதி இரண்டாவது பாதிப்பு கொளர்த்தூர் தொகுதியில் ஆக முதலமைச்சர் தொகுதி அந்த தொகுதியில் அவருடைய மக்கள் அவருக்கு வாக்களித்த மக்கள் அவர்களை கொலை செய்ய திமுக அரசு திட்டமிட்டிருக்கிறது பகிரங்கமாக நான் சொல்கின்றேன் தன் மக்களை கொலை செய்கின்ற திட்டத்தை கொண்டு வருபவர்கள் பேர் என்ன அது உங்கள்கிட்ட விட்டுறேன் நீங்கள் ஆனால் ஆளு காலம் ஒன்று ஒன்று சொல்லுவீங்க அது என்னால் மேடையில் சொல்ல முடியாது உங்கள்கிட்ட விட்டுர்றேன் கொடுக்கல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது இந்த பகுதியும் இந்த மாத்தூர் இந்த வில்லிவாக்கம் வய வியாசற்பாடி ஆர்கே நகர் மணலி மாதவரம் அதுக்கப்புறம் இந்த ராயபுரம் இது எல்லாம் இந்த சுற்றி வட்டார பகுதி எல்லாமே பாதிப்பு எல்லாருக்கும் பாதிப்பு அப்ப என்ன வட சென்னை மக்கள் என்ன பாவப்பட்டவர்களா நீங்க என்ன பாவம் செஞ்சீங்களா ஏன் சிவா போன காலத்துல ஏதாவது பாவம் எதுக்கு அப்புறம் கொண்டு வரீங்க இங்க ஏன் வட உங்களுக்கு இலக்காரமா மழை வந்த வெள்ளம் வந்தாலே இங்க சாக்கடை நாத்தடிச்சு போய் எல்லாம் தண்ணி குப்பை குப்பை எல்லாம் கலந்துருக்குது அந்த பாவத்தை விட இன்னும் இதுல குப்பையே எரிச்சு அதுல வர திட கழிவுகள் வாயு வாயு அதுல எல்லாம் தண்ணியில கலந்து நம்ம சாப்பாடு எல்லாமே நாசமா போயிடும் எல்லாமே நாசமா போயிடும் அதனால அவ்வளோ விஷம் இந்த திட்டத்தில் இருக்கு வாயு மூலமாக துகள்கள் மூலமாக இருக்கிறது நேரடியாக மறைமுகமாக இருக்கிறது அதனால இந்த திட்டம் வரக்கூடாது வரக்கூடாது இந்த ஒத்த கருத்துள்ள உள்ள அத்தனை பேரும் கட்சி ஜாதி மதம் ஏனோ எதுவும் பார்க்காதீங்க ஏன்னா இது உங்களுடைய எதிர்காலம் உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேர பிள்ளைகள் வருங்கால சந்ததியினர்கள் உங்கள் வாரிசுகளுக்கு நாளைக்கு நிச்சயமாக பிரச்சனை வரும் அதற்கு இன்னைக்கே நீங்கள் போராடினா தான் அந்த பிரச்சனை வராமல் பார்த்துக்கலாம் வராமல் பார்த்துக்கலாம் ஏற்கனவே வட சென்னையில் அவ்வளோ பொல்யூஷன் அவ்வளோ பொல்யூஷன் இந்தியாவிலே அதிக பொல்யூஷன் உள்ள பகுதி என்னென்னா வட சென்னை அனல் மின் நிலையத்தில் ஃபேக்ட்ரியிலேருந்து அங்கே மணலிலேருந்து அந்த எரிக்கிறது இந்த குரூட் ஆயில் ரிஃபைனிங் எல்லாமே சேர்ந்து தான் இந்த பகுதியில் ரொம்ப மோசமாக இருக்கு ஆக அதற்கு மேல இதையும் கொண்டு வர திட்டமிட்டு நாங்கள் வேண்டாம் வேண்டான்னு சொன்னோம் எத்தனையோ முறை கொடுத்தோம் எவ்வளோ இந்த பேச்சுவார்த்தை போலாம் பேச எதிர்த்தோம் ஆனாலும் எதுக்கியா கொண்டு வரீங்க ஒரு தோல்வி அடைந்த திட்டத்தை ஏன் கொண்டு வரீங்க எதுக்கு கொண்டு வரீங்க உலகத்தில் இந்த குப்பையை அகற்றுவதற்கு குப்பை மேலாண்மைக்கு எவ்வளவோ தொழில்நுட்பங்கள் புதிய தொழில்நுட்பங்கள் இருக்கிறது நியூ டெக்னாலஜி டு செக்ரிகேட் வேஸ்ட் டு மேனேஜ் வேஸ்ட் டு ஜீரோ வேஸ்ட் எவ்வளவு இருக்கு இதையெல்லாம் சிந்தியுங்கள் மக்கள் சிந்திக்க வேண்டும் இதில் என்னன்னா ஏழு லட்சத்தி அறுபத்தி டன் ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஏழு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் டன்னு இதுல எரிப்பாங்களா அதுல அதிகமா பிளாஸ்டிக் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு நினைச்சு கூட பார்க்க முடியாது இத எப்படி மேனேஜ் பண்ணலாம் மேலாண்மை பண்ணலாம் எவ்வளவு இருக்கு அதனால மீண்டும் நான் சொல்றேன் இந்த திட்டம் வரக்கூடாது மக்களை நேரடியாக கொலை செய்கின்ற இந்த இந்த திட்டத்தை குப்பை எரி உலை திட்டம் கார்பேஜ் இன்சிலரேட்டர் திட்டம் இந்த மாத்தூர்லயோ வேற எங்கேயுமே தமிழ்நாட்டில் எங்கேயும் தமிழ்நாட்டில் எங்கேயும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன் தமிழக அரசே உடனடியாக இந்த திட்டத்தை ரத்து செய்யுங்கள் முதலமைச்சர் இந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் அறிவிக்க வேண்டும் இல்லையேன் இது போன்ற அத்துணை மக்களும் திரட்டி கட்சி மதம் எதுவும் பார்க்காதீங்க உங்க உயிர் எதிர்காலம் உங்கள் உயிர் உயிர் உங்களுடைய பிள்ளைகளுடைய சம்பந்தமான பிரச்சனை இது இதை நீங்கள் சிந்தித்து வாருங்கள் வாருங்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து இந்த திட்டத்தை நாம் எதிர்ப்போம் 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 என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு நான் நன்றி